லால்குடி அருகே பட்டப்பகலில் வீடு புகுந்து பத்தொன்பது பவுன் நகை மற்றும் ஒன்றரை லட்சம் ரொக்கத்தை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அடுத்த மலையப்பபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் குணசேகரன் வாழைக்காய் மொத்த வியாபாரம் செய்து வருகிறார். இவர் அதிமுக ஒன்றிய அவைத் தலைவராக பதவி வகித்து வருகிறார். இவருக்கு கலாதேவி என்ற மனைவியும் செவந்தி, வெண்ணிலா என்ற இரண்டு மகள்களும் உள்ளனர். இருவருக்கும் திருமணம் ஆன நிலையில் இளைய மகள் வெண்ணிலா தந்தை வீட்டில் மேல்தளத்தில் வசித்து வருகிறார். நேற்றிரவு குணசேகரன் சீர்காழிக்கு வாழைக்காய் லோடு ஏற்றிக் கொண்டு சென்று விட்டார். இன்று காலை இவரது மனைவி கலாதேவி லால்குடியில் உள்ள பழக்கடைக்கு சென்று விட்டார். இந்நிலையில் வீட்டில் இருந்த இவரது இளைய மகள் வெண்ணிலா மதியம் பன்னிரண்டு மணிக்கு வீட்டின் முன்பக்க கதவை தாழிட்டுவிட்டு மேல்தளத்தில் உள்ள அவரது அறைக்கு சென்று மகளை தூங்க வைத்துவிட்டு மீண்டும் இரண்டு மணிக்கு பழக்கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த தனது அம்மாவுக்கு மதிய உணவு எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். வெண்ணிலா தனது அம்மாவிற்கு மதிய உணவு கொடுத்துவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டின் படுக்கை அறையில் பீரோவில் இருந்த பொருட்கள் சிதறி கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் பீரோ லாக்கரை பார்த்தபோது பீரோ லாக்கர் வெட்டப்பட்டு அதில் இருந்த ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரொக்கம், பத்தொன்பது பவுன் நகை திருடு போனது தெரிய வந்தது. இதுகுறித்த தகவலின் பேரில் லால்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மோப்பநாய் நிலா மற்றும் கைரேகை நிபுணர்களுடன் தடயங்களை சேகரித்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் சம்பவம் குறித்து லால்குடி போலீசார் வழக்கு பதிந்து வீடு புகுந்து நகை பணத்தை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் ஆள் நடமாட்டமுள்ள பகுதியில் கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. லால்குடி காவல் சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த பத்து நாட்களில் மூன்று வீடுகளில் நகை பணம் கொள்ளை போன சம்பவம் காவல்துறையினருக்கு சவாலாக உள்ளது. காவல்துறையினர் திருடர்களை பிடிப்பதற்கு திணறி வருகின்றனர் என்று சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.